Surya, இந்த சிக்கலை எப்படி பார்க்குறீங்க?
அது போராட்டம் எவ்வளோ கண்ணியமாக நடத்தணும்னு திமுகவினர் வாயில கேட்பது மிக மிக சந்தோஷமாக இருக்குது. இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது இதையெல்லாம் எப்படி பின்பற்றினார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இவர்கள் அளித்த இவர்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்களா இல்லையான்றதுல மட்டும் நான் வர வாசிக்கல, நான் சொல்கிறேன்.
தம்பி தேர்தல் அறிக்கை பெருசா இருக்கு, வாசிங்க. அதான் இல்ல வச்சிருக்கல, வாசிச்சா நல்லா இருக்கு.
இப்போ ஆர் ராசா அவர்களும் முதல்வர் அவர்களும் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க.
அதான் இல்ல இல்ல இந்த வாக்குறுதியை வந்து வாசிச்சாருன்னா இல்ல நான் நான் வந்து
சொல்ற சொல்றேன், நான்
இப்பதான் தொடங்குறாரு.
இல்ல இல்ல நான் இல்லை ஒன்னே ஒன்று தம்பிக்காக தான் சொல்றேன்.
குறுக்கிடலை இருங்க.
ஏன்னா வந்து நாங்கள் கொடுத்தோமா அப்படின்னா நான் கேட்க விரும்பல, ஜனநாயகத்தோடு கேட்க முடியாது.
சரி சரி சரி, அவர் வாசிக்க தான் போறாரு.
ஆனால் இதை தம்பி வாசிச்சாருன்னா ஒரு தீர்வு வந்துடும் பார்க்குறேன்.
இல்லை, திமுக வார்த்தை ஜாலங்கிறது இது வாசிக்கிறதுலே தெரிஞ்சிடும்.
சரி சொல்லுங்க.
இப்போ வாசிக்கிறேன் இருங்க.
சரி, நீங்க வாசி சொல்லிடுங்க என்னதான் இருக்குன்னு சொல்லிடுங்க. ஏன்னா ப்ரிப்பேர்டாக வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
அதாவது முதல்ல ஃபர்ஸ்ட் சொல்றது, நம்ம எப்பயுமே மற்றவர்களுக்கெல்லாம் பயன்படுத்துறது, அதாவது ரோம் நகரம் பற்றி இருந்தபோது நீரோ மன்னன் பிடில் வாசித்து கொண்டார் இருந்த மாதிரி நேற்று இவரே சொன்னார், அந்த பெண்மணி எப்படி தாக்கப்பட்டார், ஆண் காவலர்கள் பெண் போராட்டக்காரர்களை எப்படி நடத்தி கொண்டிருந்தார்.
ஆ
அதே வேளையில் முதல்வர் கூலி படம் பார்த்து கொண்டிருந்தார் அப்படியே செய்தியும் வருது. நான் கூட அது உண்மை இல்லையோன்னு நினச்ச உடனே அந்த படத்தினுடைய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பதிவு போடுகிறார், முதல்வர் வந்து இந்த படத்தை பார்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு.
சினிமா பார்க்கறது குத்தமா?
தப் குற்றமே கிடையாது. இதுவே ஒரு நிமிஷம் நான் குறுக்கிடலை, இல்லை இல்லை நான் குறுக்கிடலை, நீங்கள் பேசும்போது குறுக்கிடலை, நீங்கள் பேசும்போது நான் குறுக்கிடலை.
பேச்சுவார்த்தைக்கு இல்ல, பேச்சுவார்த்தைக்கு அமை இல்ல இல்ல இந்த நேரடி பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர்கள் வந்திருக்காங்க, பேச்சுவார்த்தைக்கு அமைச்சர் வந்திருக்காங்க, காத்திருக்காங்க, அமைச்சர் வந்திருக்காங்க, காத்திருக்காங்க.
இது நாகரிகம் இல்லை, இது நாகரிகம் இல்லை.
வரட்டும், அவர் அவர் நிறைவு செய்யட்டும்.
ஒரு நிமிஷம் இருங்க, என்னுடைய கருத்து முடிச்சிடறேன். இப்போ இதுவே இங்க வந்து ஆளும் கட்சி ஒரு அதிமுகவோ வேற யாராச்சும் இருந்திருந்தா, முதல்வர் ஒரு திரைப்படம் பார்த்திருந்தாலும் இவங்க என்னென்ன ஆடி இருப்பாங்கன்றது மக்கள் கருத்துக்கே நான் விட்டுடுறேன்.
உறுதியாக விமர்சனம் பண்ணியிருப்போம், அதை அரசியலாக்கி இருப்போம், அரசியல் விமர்சனம் வரணும்னு விரும்புவோம்.
மக்கள் அதான் அதே அதே நான் பரவாயில்ல பரவாயில்ல
அது வாய்ப்பு இருந்தா தெம்பு இருந்தா திராணி இருந்தா அதிமுக பண்ணட்டுனே.
பண்ணு பரவாயில்ல
அப்ப தோழர்கள் கேட்பாங்க, நீங்க எங்கேயும் தனியாக
சரி, வர வர ஒரு
இல்லை இல்லை அதான்
மயப்படுத்துறீங்கன்னு
வரட்டும்.
அப்போ அப்படி வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு கைது செய்யப்படும் போது திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தார் முதல்வர் அப்படின்றத பதிவு செஞ்சிடலாம்.
ஆ
இரண்டாவது, இப்போ இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியில் இருநூத்தி எண்பத்தி ஒன்னுலேருந்து எண்பத்தி ஐந்து வரைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு ஐந்து வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, இந்த ஐந்து வாக்குறுதிகளில் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. இப்போ இவர் கேட்குறாரு இல்லையா, நாங்கள் பணி
என்னென்னு சொல்லிட்டு.
என்ன வாசிக்கிறாரு.
நிரந்தரம் அஞ்சுமே படிக்கணும்னா ரொம்ப நேரம் ஆயிடும். இப்போ இவர் சொல்லக்கூடியது என்ன சொல்றாரு, நாங்கள் வாக்குறுதி கொடுக்கல,
இல்ல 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 அஞ்சு நிமிஷம் என் நேரத்தை எடுத்துக்கிட்டேன். இல்ல தம்பி என் நேரத்தை எடுத்துக்கிட்டேன். இல்ல இல்ல சூர்யா வந்து என் நேரத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த சுற்று நான் பேசல, அவர் வாசிக்கிட்டேன்.
அஞ்சு பாயிண்ட் படிக்கணுன்றீங்களா நீங்க?
வாசிங்க.
முதல்ல இருநூத்தி எண்பத்தி ஒன்று என்னென்றால், ஐம்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட சிறு நகரங்கள், ஏனைய நகரங்கள் மற்றும் நகராட்சிகளில் திறந்தவெளி சாக்கடை அகற்றுவதாக பாதாள சாக்கடை திட்டமும் திடக்கழிவு மேலாண்மை திட்டமும் முன்னுரிமை தரப்பட்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இன்னும் அரை ஆண்டு தான் இருக்கு. இதன் மூலம் தலைமுறை தலைமுறையாக இத்தொழிலில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளருக்கு பணி விடுதலையும் மாற்று வேலை வாய்ப்பும் கிடைக்கும். எவ்வளவு பேருக்கு பணி?
ஒன்று முடிச்சிடுறேன் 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 முடிச்சிடுறேன்.
அண்ணா நான் என்னோட டைமை நீங்க எடுத்துட்டீங்கன்னா இல்லை இல்லை என்னோட இது இதை ஒத்துக்க முடியாது.
ஃபர்ஸ்ட் இல்ல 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 முதல் வாக்குறுதி முதல் வாக்குறுதி முதல் வாக்குறுதி முதல் இல்ல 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 இல்ல
நான் முடிச்சிடுறேன், அஞ்சுமே படிச்சிடுறேன். அப்புறம் நீங்க பதில் நீங்க உங்க நேரத்தை
சரி, அவர் முடிச்சோடனே
இல்ல
எடுத்துட்டு இல்லை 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 இல்லை
வாங்கல.
இல்ல இல்ல முதல் வாக்குறுதி இல்ல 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 ஸ்கிப்.
ஒரு நிமிஷம் இருங்க, பயப்படாதீங்க. ஒரு ஒன்னொன்னா சொல்றேன் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்னொன்னா சொல்றேன், ஒன்னொன்னா படிக்கிறேன்.
நான் பயப்படல நான் பயப்படல நான் நான் பயப்படல நான் பயப்படல
அண்ணா அண்ணா இது இது நாகரிகமே இல்லை, நான் முடிச்சிடுறேன், நீங்க
சரி, முடிச்ச
இல்ல
நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
உடனே உங்கள்கிட்ட வர்றேன்.
நீங்க சொன்னதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி,
இப்போ இதுல எவ்வளவு பேர் வந்து பணி விடுதலை கொடுத்துட்டீங்க, எவ்வளவு பேருக்கு மாற்று வேலை வாய்ப்பு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுங்க. இரண்டாவது வார அண்ணா ஒரு நிமிஷம், வாரம் ஒரு முறை அனைத்து தூய்மை பணியாளருக்கும் விடுமுறை அளிக்கப்படும், கொடுத்தாங்களா இல்லையான்னு கேளுங்க.
ஒன்று ஒன்று முடிச்சிடறேன் இது மட்டும் ஒன்று ஒன்று முடிச்சிடறேன்.
ஒருவேளை ஏழாவது நாள் பணி செய்தால் ஓவர் டைம் வேஜஸ் கொடுக்கப்படும், அது கொடுத்தாங்களா இல்லையான்னு இவர் கேளுங்க. மூன்றாவது கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட், அதாவது தூய்மை பணியாளர்கள் பணியில் இருக்கும்போது இறக்க நேரிட்டால் கல்வி தகுதியின் அடிப்படையில் அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். கடந்த நான்கரை ஆண்டுகளில் எவ்வளவு பேருக்கு கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. நான்காவது, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால், அதாவது தூய்மை பணி செய்து கொண்டே இருக்கும்போது அதற்கேற்றபடி ப்ரமோஷன் வேலை வாய்ப்புக்கு ஏற்றபடி கொடுக்கப்படும், அது எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த அஞ்சாவது தான் முக்கியமானது. இவங்க சொல்றாங்க இல்லையா, நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோமா, இவர் கொடுத்துருக்கேன்றாரு, இவர் கொடுக்கலன்றாரு, அதை நான் படிக்கிறேன் என்னன்னு. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர்கள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி. இங்க மாநகராட்சி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும்.
எஸ்,
அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, அவர்கள் அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன? முதல்ல இருந்தே அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து தனியார் மயமாக்கக்கூடாது, பணி நிரந்தரம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதான். இப்போ இது ரெண்டுமே மீறிட்டு அந்த ஒரு வார்த்தையை அங்க பயன்படுத்தாத காரணத்தினால நாங்க சொல்லலைன்னு சொல்றது நியாயமா? ஒரு உதாரணம் சொல்றேன் ஒரு உதாரணம் சொல்றேன் மகாராஷ்டிரால இரண்டாயிரத்தி ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன்.
இல்லை, அவர் என்ன கேட்குறாருன்னா, இல்லை ஆர்குமெண்ட் சேக் தான் நான் கேட்குறேன் சூர்யா.
ஆ சொல்லுங்க சார்.
இப்போ அடுத்தது அவரும் பேசுவார், நீங்கள் பேசலாம் சார், மற்றவங்களோட கேட்டு வந்து ஏன்னா இன்னும் மூணு பேர் பேசணும்.
இல்லை, இதுக்கு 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 ஒரு எக்ஸாம்பிள் அண்ணா, ஒரே எக்ஸாம்பிள் ப்ளீஸ் சொல்லுங்க.
நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட தான் கேட்க போகிறோம், உங்கள் பிரச்சனை தான் அது. இல்லை அவர் இல்லை இல்லை ஆர்குமெண்ட் சேக்கு தான். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் பணி ஓய்வூதியம் பற்றி சொல்கிறாங்க, அல்லது அதுக்கு பிறகு ரெண்டு சொல்றீங்க, பணி நிரந்தரம்னு இருக்கான்னு அவர் கேட்குறாரு.
அதான் அதுக்கு தான் பதில் சொல்லு. போய் இரண்டாயிரத்தி நான்கு அண்ணா நேருங்க, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் காங்கிரஸ் என்சிபி தனியாக காங்கிரஸ் கட்சி ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டது.
அது
அந்த தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தது.
சரி
ஒரு இரண்டு வருட காலம் முடிந்த உடனே பாஜக அங்க இருக்கக்கூடிய கோபிநாத் முண்டே அப்போது தலைவராக இருந்தவர் காங்கிரஸை நோக்கி கேள்வி கேட்கிறார், உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருந்தீங்களே ஏன் நிறைவேற்றவில்லை?
சரி சரி
அதற்கு காங்கிரஸிடமிருந்து வந்த பதில், எங்க மேனிஃபெஸ்டோல பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, அதை கணக்கில் எடுத்துக்காதீங்கன்னு.
சரி
அதை போன்ற பதிலாக தான் இவர்கள் இருக்கு. இப்ப என்ன கேள்வி?
அந்த அந்த
சரி, இதை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன், நான்
இருங்க இருங்க, இப்ப திமுக இருங்க இருங்க
நான் முடிச்சு
மற்றவங்க கருத்து கேட்டு வந்துடுறேன்.
இருங்க அண்ணா நான்
முடிச்சு இந்த அஞ்சு அஞ்சு இது முடி இது
வரேன்.
முடிச்சிடுறேன், ஃபர்ஸ்ட் ஒன் முடிச்சிடுறேன்.
முடிச்சு இதை முடிச்சிடறேன் இதை முடிச்சிட ப்ளீஸ்.
இப்ப திமுகவை நோக்கி இவ்வளவு கேள்வி கேட்பதற்கு காரணம் என்னவென்றால், இது போன்ற நிகழ்வுகள் கடந்த காலங்களில் நடந்த போது உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல
சரி, ரைட்.
தனியார் மயமாக்க கூடாது.
ம்
இருங்க, அதுக்கு இவர் முதல்வர் லெட்டர் சொன்னார் இல்லையா, பத்தொன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் என்ன சொல்றாருன்னா, இதில் பணிபுரிபவர்கள் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. கடைசி பேரா தான் ரொம்ப முக்கியம். உயர்நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கை. கடைசியா இப்போ இதனோட எக்கனாமிக் ரெண்டாவது பேராகிராஃப் என்னதுங்க, அது அப்புறம் படிக்கிறேன், இருங்க
அந்த ரெண்டாவது பேராகிராஃபில் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க? ரெண்டாவது பேராகிராஃபில் அது சொல்லுங்களேன் சார், என்ன சார் இது
வேற அது படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்.
படி படிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முழுசாக படிக்க
அப்போ என் டைம் எனக்கு கிடைக்காது.
இல்ல
இப்போ இருங்க
இல்லை, உங்கள் டைம் தானே.
பரவாயில்ல, ஏன் டைம் கொடுத்துட்றேன்.
இருங்க, ஃபைனலா ஒரு பாயிண்ட் நான் முதல் முதல்ல முதல்ல
சரி, இல்லை அந்த ரெண்டாவது பேரா என்னன்னு சொல்லுங்களேன்
அது படிக்காத
சொல்ல வந்த பாருங்க,
சார். ரெண்டாவது பேரா என்னன்னு சொல்லுங்க சார்.
படி.
என்ன ஏன் அதில் சஸ்பென்ஸாகவே ஒன்று ஒன்று வச்சுருக்கோம்?
ஃபுல்லா படிக்கணும்னா படிக்கிறேன், இருங்க இருங்க.
ஆடியன்ஸுக்கு தெரியணும், எனக்கும் தெரியணும்.
இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக்
இப்ப இருக்கா இல்லையா? இப்ப இருக்கா இல்லையா?
எவ்வளோ பேர்?
கொள்கிறோம். அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி பனிரெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்துமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே,
இருங்க, இப்ப எக்கனாமிக் காஸ்ட் மட்டும் ஏன்னா இது முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் இருக்காங்க.
சரி
இப்ப இவர்களுக்கு அண்ணா சொன்ன மாதிரி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் சம்பளம் ஏற்கனவே வழங்கப்பட்டது. இன்னைக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஒருவருக்கு மாதம் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் குறைக்கப்படுகிறது.
சரி
இது வருட கணக்கில் எடுத்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய். மாத கணக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்.
சரி,
வருடத்திற்கு பதிமூன்று கோடியே இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய்.
ரைட்,
நான் கேட்கிறேன், கார் பந்தயத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய், பேனா சிலைக்கு எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய், கலைஞருடைய அதாவது கருணாநிதி அவர்களுடைய நினைவகத்திற்கு முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய நீங்கள் தூய்மை பணியாளர்களுக்காக பதிமூன்று கோடி ரூபாய் வருடத்திற்கு செலவு செய்தால் என்ன?
சரி சரி, ரைட், வரேன்.
இவ்வளவு நியாயம் பேசக்கூடிய நீங்கள் பதிமூன்று கோடி ரூபாயில் என்ன சாதிக்க போகிறீர்கள்?
ஓகே ராஜகுரு, ரைட்,
வளர்ந்த தமிழ்நாடு பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்.
சரி,
தூய்மை பணியாளர்கள் கொரோனா காலத்தில் மற்ற காலகட்டத்தில் அவர்களுடைய உயிரை பணயம் வைத்து பணி செய்தவர்களுக்கு பதிமூன்று கோடி ரூபாய் கொடுப்பதில் உங்களுக்கு ஏன் ஓர வஞ்சனை அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி.
ஓகே, சரி, ரைட்.
அதற்கு பதில் சொல்லுங்க.
சுருக்கமாக பதில் சொல்லுங்க, நான் மற்ற முதல் கட்ட கருத்து வைக்கணும்.
சூர்யா அவர்கள் சூர்யா அவர்களுடைய பதிமூணு கோடி கொடுத்தா என்ன? இப்போ நியாயமான கோரிக்கையாக இருக்கலாம். மனு முதலமைச்சர் இந்த அரசும் வந்து உறுதியாக அதை விவாதிக்கும், பேச்சுவார்த்தை நடத்தும், அதை வந்து ஒரு நல்ல முடிவை மாண்பு முதலமைச்சர் எடுப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த எப்போவுமே வந்து அதனால் அவர் கையில் இதை வாங்கினேன், நான் கொண்டு வரல.
சரி
எங்கள் தேர்தல் அறிக்கையை ஐந்து அறிக்கை சொன்னார். ஒன்று இரநூத்தி எண்பத்தி ஒன்று, ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நகரங்களில் பாதாள சாக்கடை திட்டம். இந்தியாவிலேயே பாதாள சாக்கடை திட்டத்தை அதிகமாக நடைமுறைப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலம் என்கிற விருதை இங்கே இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சித்துறை முதல் விருதை கொடுத்துருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கியிருக்கிறது எங்கள் பெரும் மரியாதைக்குரிய அமைச்சர் நேரு அவர்கள்.
சரி
திட்டங்கள் இங்கே நான்கு ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ இருபத்தைந்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் செய்யப்பட்டிருக்கிறது.
சரி
இங்கே நடைமுறை கொடுத்துருக்கு ஒன்று. ரெண்டாவது, இங்கே ஊதிய ஒரு நாள் விடுப்பு இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு நாள் விடுப்பு இருக்குது, நான் எங்கள் தேர்தல் அறிக்கை விடுப்பு இருக்குது. இதோடு இல்லாமல் பத்தாம் வகுப்பு முடித்தன்னு இருக்குது. அதை தாண்டி அண்ணல் அம்பேத்கர் பெயரில் ஒரு தொழில் முனைவர் திட்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது தேர்தல் வாக்குறுதி நாங்கள் சொல்லலை. தொழில் முனைவர் திட்டத்தில் நீங்கள் இந்த தொழிலை மட்டும் பண்ணால் பத்தாது, அதற்கு மாறாக இந்த தொழிலிருந்து வேறுபடணும்னு சொல்லி தொழில் முனைவர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை விட எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் இந்தியாவிலே முதல் முறையாக மனித கல்வியை மனிதர் அகற்றுவது அந்த முறை சாத்தியமில்லை கூடாது என்பதை ஒரு பிரச்சார இயக்கத்தை ஆரம்பித்து முதல் நிகழ்வை தன்னுடைய சேப்பாக்க தொகுதியில் ஆரம்பிச்சு வச்சாரு.
சரி, ரைட்,
இன்னைக்கு அது அவேராக இருக்கு. நீங்க அந்த அவேர்னஸ்ல இன்னைக்கு எங்க தேர்தல் வாக்கு வாக்குறுதியில் இங்க எந்த இடத்துல மீறி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி சரி, பேசலாம்.
நீங்க ரெக்கார்டிக்கலா தோழர் சொன்னார்ல, உங்க தேர்தல் வாக்குறுதி சொன்னீங்கன்னு நான் கேட்டு நான் திரும்பி கேட்டால் சொல்லக்கூடாது. நீங்க இந்த வார்த்தை இருக்கா, வார்த்தை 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 தான் முக்கியம். இங்க பணி நிரந்தரம் நான் இப்போ சொல்றேன், தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக தொண்டனாக சமூக நீதி பேசுகிற ஒருவர் இங்கே பணி நிரந்தரம் வேண்டுமென்றால் வேண்டும் என்று தான் எல்லா திமுக தொண்டன் இருக்காங்க.
சரி
எங்கள் தலைவர் உறுதியாக கவனிப்பார், இந்த மாற்று கருத்து இல்லை.
சரி
ஆனால் இந்த தேர்தல் வாக்குறுதியை தூக்கிட்டு வந்திருக்கக்கூடிய தம்பி சூர்யாவாகட்டும், விமர்சனத்துக்கும் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்க எங்களுடைய தோழருக்கும் இந்த பணி நிரந்தர வார்த்தை எங்க இருக்குன்னு தான் கேட்குறேன். நான் என் உடல் மொழியில் ஆட்டிடியூட் காமிக்கல, விரும்பலப்படி பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதில் நாங்களும் கோரிக்கை வைக்கிறோம்.
சரி
எங்கள் தோழர்கள் நிற்கிறாங்க.
சரி, ஓகே. அதில் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறீங்க, நம்ம பேசலாம் சார்.
எங்கே இருக்கு, எங்கே இருக்கு சொல்ல சொல்லுங்க.
ரெண்டு பேர்ட்டு வரேன். திரு.